கனமழை தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட மாலை நேரங்கள் முதலாகவே கனமழை ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் படிப்படியாக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களிலும் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் பல்வேறு மாவட்டங்களில் பலத்த மழை எதிர்பார்க்கலாம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் புதுசாக வந்து பார்க்குறீங்க, முத முதல்ல சேனல் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். மறக்காம நண்பர்களுக்கு தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் காலை மற்றும் மாலை நேரங்களில் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நிறைய மாவட்டங்களில் வெயிலாக இருக்குங்க, எப்போதான் எங்களுக்கு மழை வரும்னு தெரியல. சில மாவட்டத்தில் எங்கள் பக்கத்து மாவட்டத்தில் மழை வந்துகிட்டு இருக்கு, ஆனால் எங்களுக்கு மட்டும் வெயில் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து எங்களுக்கு ரெண்டு மாதமாக மழை வரல, ஐந்து மாதமாக மழை வரலன்னுலாம் போட்டுட்டு இருக்கீங்க. ஐந்து மாதமாலாம் எந்த மாவட்டங்களிலும் மழை வராமலாம் கிடையாது. எல்லா மாவட்டங்களிலும் நமக்கு மழை கிடைச்சிருக்கு. அதனால ஓரிரு இடங்கள்ல நமக்கு கன முதல் மிக கனமழையானது இன்று முதல் பரவலாக நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் அதிக அளவு நீங்கள் மழை பொழிய எதிர்பாருங்க. குறிப்பாக கடலோரத்தில் ஆரம்பித்து தென் மாவட்டங்கள், வட தமிழ்நாட்டில் ஆரம்பித்து தென் மாவட்டங்கள் வரைக்கும் ரொம்பவே தீவிரமான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டங்களாக நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த கனமழை முதல் மிக கனமழைங்கிறது தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கண்டிப்பாக பதிவாகிறோம். தமிழ்நாட்டில் இன்று முதல் பல்வேறு மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கும். நம்ம வந்து இப்போ மாலை நேரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள், பெரம்பலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை பொழியும். அதுக்கப்புறம் சேலம் மாவட்டம், தலைவாசல், வாழப்பாடி இங்கெல்லாம் நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கு. விருதுநகர் மாவட்டங்களில் கனமழை இருக்கு. அதுக்கப்புறம் பரமக்குடி, இளையங்குடி போன்ற பகுதிகளில் தீவிரமான மழை எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் விருதுநகர், சிவகங்கை, அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி போன்ற இடங்களிலும் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் கணிசமாக அதிகரிக்க போது. நிறைய மாவட்டங்களில் மாலை முதலாகவே உள் மாவட்டங்கள், கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக இந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. இன்னும் நமக்கு கனமழையானது மேலும் அதிகரிக்கும். மிக கனமழையில எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய பேர் வந்து மாலை நேரங்களில் மழை வரவே இல்லை, ஆனால் இரவு நேரங்களில் எங்களுக்கு வந்து கனமழை வந்து கொட்டி தீர்த்தது, நீங்க சொன்னது போலவே கனமழை வந்துச்சு, நள்ளிரவு நேரங்களில் மழை வந்திருக்கு. ஏன்னா நமக்கு வந்து நேரங்கள் நமக்கு முக்கியம் கிடையாது. சில மாவட்டத்தில் பகல் நேரங்களுக்கு அப்புறம் நமக்கு மழை தொடங்கும், சில மாவட்டங்களில் மாலை இரவுலையும், சில மாவட்டங்களில் நள்ளிரவு நேரங்களிலும் மழை வந்து பதிவாகும். எது எப்படியானாலும் எல்லா மாவட்டங்களிலும் பலத்த மழை இருக்கு. கடந்த வானிலை அறிக்கையில, அதாவது இதுக்கு மு முந்தைய வானிலை அறிக்கையில உங்களுக்கு மாவட்ட வாரியா சொல்லியிருப்போம். நீங்க போய் பார்க்கலன்னா போய் உடனே பாருங்க. இன்றைக்கு காலை வானிலை அறிக்கையில உங்களுக்கு அதை பத்தி மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாவட்டமா அதுல போட்டிருப்போம். இன்றைக்கு காலையில சொன்ன வானிலை அறிக்கையில ஒவ்வொரு மாவட்டமா போட்டிருப்போம். பார்க்காதவங்க போய் மறக்காம அந்த வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இந்த வானிலை அறிக்கையில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிக கனமழைங்கிறது எங்கெல்லாம் கொட்டி தீர்க்கும், கனமழை எங்கெல்லாம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. வடகிழக்கு பருவமழை தொடங்கியவுடன் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது, அதுவும் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே தொடர்ச்சியாக கடலோர உள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பலத்த மழை தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும். காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கன முதல் மிக கனமழையும், சென்னையிலையும் திருவள்ளூர்லையும் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. செங்கல்பட்டுல வந்து இனிமே நமக்கு மழை வாய்ப்புலாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கடந்த இரண்டு மூன்று நாட்களாக செங்கல்பட்டுல விட்டு விட்டு சில இடங்கள்ல மழை பதிவாகிட்டு சில இடங்கள்ல மழை பெய்யாமலே போயிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்துல இதுவரை நமக்கு மழை வந்து பகுதியாக மட்டும்தான் பதிவாகியிருக்கு. இனிமே வரும் நாட்கள் மாவட்டம் முழுவதுமாக பெய்ய ஆரம்பிச்சிடும். கமெண்ட்ல கூட பார்த்துருந்தோம், செங்கல்பட்டுலேருந்து தினந்தோறும் நாங்கள் வந்து வானிலை அறிக்கை கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. அதுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்தை நீங்கள் சொல்ல மறந்துடுறீங்க, அதனால மறக்காம திருவள்ளூரையும் கொஞ்சம் சேர்த்து சொன்னீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதனால திருவள்ளூர் மாவட்டங்கள் நம்ம உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுக்குறோம். தினந்தோறும் கனமழை இருக்கு, எல்லா இடங்களுக்கும் கனமழை. கும்மிடிப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்கு மற்றும் மேற்கு பகுதி என மாவட்டம் முழுவதும் உங்களுக்கு கனமழை கிடைக்கும். சென்னை பொறுத்த வரைக்கும் வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளுமே பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக இருக்கும். ஏன்னா சென்னை வந்து நமக்கு மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால், அதாவது மிதமானது முதல் கனமழையாக சென்னையில் இருக்கும். காஞ்சிபுரத்தில் வந்து கன முதல் மிக கனமழையாகவும், செங்கல்பட்டுல பெரும்பாலும் கனமழையாகவே இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்திலும் மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடங்கள் முழுவதுமாகவே நமக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகள் அப்படியே வரிசையா நம்ம சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொரு தேதியா நம்ம சொல்லிட்டே போகலாம். எல்லா தேதிகளிலும் நமக்கு வந்து கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. கடலூர் மாவட்டங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, மழை தீவிரம்லாம் அதிகரிச்சிரும். பெரும்பாலும் பகல் நேரங்களுக்கு அப்புறம் நமக்கு மழை பொழிய ஆர மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா உள் மாவட்டங்களில் தொடங்கி அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்களிலும் ரொம்ப தீவிரமா இருக்கும். கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நீங்க மழை பொழிய எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா கடலூர் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. விழுப்புரம் மாவட்டத்துல மழை எப்படி ப்ரோ ரொம்ப தீவிரமா இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. விழுப்புரம் மாவட்டத்துல விட்டு விட்டு கனமழை அதிகரிக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளிலும் கனமழை வாய்ப்புகள் மாலை மற்றும் இரவு நேரத்திலும், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் விட்டு விட்டு கனமழை மாலை அல்லது இரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். ஆகவே சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக அநேக இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுமே இந்த பலத்த மழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் மழையே வரமாட்டேங்குதுங்க, ரெண்டு மாசம் ஆச்சு, ஒரு மாசமா மழையே வரல, வெயில் தான் அதிகமா இருக்கு, நீங்க வேற சும்மா மழை வரும் மழை வரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஒன்றும் பெருசா மழை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு கண்டிப்பா கனமழை இருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்துல உறுதியா கனமு கனமுதல் மிக கனமழை நம்ம எதிர்பார்க்கலாம். இன்று முதல் நீங்க மழை எதிர்பாருங்க. பெரம்பலூர் மாவட்டத்துல கண்டிப்பா மழை வரும். லப்பை குடிக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அரியலூர் மாவட்டத்துல ஜெயங்கொண்டம் பகுதிகளில் உறுதியான இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இன்றையிலிருந்து அந்த வானிலையில உங்களுக்கு மாற்றம் கண்டிப்பா தெரியும். பெரம்பலூர் மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை உறுதியாக இருக்கு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். எங்கெங்கெல்லாம் எங்களுக்கு மழையே வரமாட்டேங்குதுங்கன்னு சொல்றீங்களோ அந்த பகுதிகளுக்கு எல்லாமே நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போது. கமெண்ட்ல போட தான் போறீங்க. கண்டிப்பா பெரம்பலூர், அரியலூர், தஞ்சை, நாகை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு கனமழை தீவிரம் அதிகரிக்கும். ஒன்று மாலை நேரங்கள்ல உங்களுக்கு மழை பெய்யும், அப்படி இல்லைன்னா இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நேரம் நமக்கு முக்கியம் இல்லை, மழை தான் நமக்கு முக்கியம். ஆகவே சொன்னபடி உங்களுக்கு கனமழையானது டெல்டா மாவட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமாக தான் இருக்க போது. அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இனிமே இன்றிலிருந்து உங்களுக்கு வந்து தினந்தோறும் அந்த மழை பொழியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்தபடியா உள் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள் மாவட்டங்களில் சேலத்துல நூறு சதவீதம் கனமழை இருக்கு. சேலம், தம்மம்பட்டி, மேட்டூர், அதுக்கப்புறம் தலைவாசல், வாழப்பாடி, இங்க எல்லாமே நமக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும் சேலம் மாவட்டத்தில். அப்புறம் கரூர், நாமக்கல்ல விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக நமக்கு மழை இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரியில வந்து எங்களுக்கு மழை பற்றாக்குறையாவே இருக்கு. எப்போ பார்த்தாலும் மழையே எங்களுக்கு சரியா வரமாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. இரவு நள்ளிரவு நேரங்கள், அப்படி இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளிலும் உங்களுக்கு தொடர்ச்சியா மழை பொழியும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட மக்களே உங்களுக்கு வந்து மிக கனமழை உறுதியாக இருக்கு. இந்த நான்கு நாட்கள், அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களும் உங்களுக்கு மழை பொழியும். விட்டு விட்டு நமக்கு மழை எதிர்பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் உள் மாவட்டங்கள்ல மழை பெய்யலை அப்படின்னாலுமே கூட அந்த ஒரு சில மணி நேரங்கள் பெய்யக்கூடிய கனமழை ஒரு மிக கனமழையாகவே பதிவாகும். ஒரு குறுகிய நேரத்துல அதிக மழை பொழிவு உள் மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தினந்தோறும் நமக்கு மழை பொழியும். மழை வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த இடங்கள்ல தீவிரமடையும். ஆகவே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில எங்கெல்லாம் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சரியா மழை பெய்யலைன்னு சொல்லி ஏற்கனவே நீங்க தெரியப்படுத்திருந்தீங்களோ அந்த பகுதிகளுக்கு எல்லாமே நமக்கு மழை பொழியும். எதற்காக வந்து உங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரையோ அல்லது ஊர் பேரோ நீங்க வந்து தெரியப்படுத்தணும்னு சொல்லினா அடுத்த முறை நம்ம வானிலை அறிக்கையை சொல்லும் பொழுது உங்களுடைய ஊர் பேரை வந்து நம்ம சொல்லி சொல்லுவோம். அதனால நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்தலாம் அல்லது உங்களுடைய ஊர் பேரை நீங்க தெரியப்படுத்தலாம். அடுத்ததாக நம்ம தென் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்ட பகுதிகளில் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இன்று முதலாகவே உங்களுக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். விருதுநகர்ல குறிப்பா மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர் நகர பகுதிகள், அருப்புக்கோட்டை, அதை தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டங்களில் கமுதி, முதுகுளத்தூர், நிறைய இடங்கள்ல மழை பொழியும். சொல்லிட்டே போகலாம். சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்கு. மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு கனமழையாகவும் அடுத்த இரண்டாவது வாரத்திலிருந்து மதுரை, திண்டுக்கல் முழுவதுமாகவே இடைவிடாத கனமழையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஆகவே தென் மாவட்ட பகுதிகள் வடகிழக்கு பருவமழை தொடங்கின உடனேயே உங்களுக்கு மிக கனமழை ரொம்பவே அதிகமாக இருக்கு.
தயவு செய்து வெயிலை பார்த்து எந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, மே மாதம் மாதிரியே இருக்கு அப்படின்ட்டு. இது எல்லாமே நமக்கு மாற்றம் வரும் வரக்கூடிய நாட்கள்ல. அந்த வெயிலை விட ரெண்டு மடங்கு கனமழை பொழிவுகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமானதிலிருந்து கனமழையாக தற்போதைக்கு இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல அக்டோபர் இரண்டாவது மூன்றாவது வாரங்களில் மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் இடைவிடாத கனமழை இருக்கு. மேற்கு தொடர்ச்சியில பெரும்பாலும் இரவுல தான் நமக்கு மழை பெய்யும். நிறைய பேர் கமெண்ட்ல கூட ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, நாங்கள் ஊட்டிக்கு வந்து நாங்கள் டூர் போகலான்னு சொல்லி பிளான் பண்றோம், அக்டோபர் நெக்ஸ்ட் வீக்ல நாங்கள் வந்து பிளான் பண்றோம், ஊட்டி வந்து போகலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக போகலாம், நீலகிரி மாவட்டத்திற்கு நம்ம போகலாம். ஆனால் இரவு நேரம் மழை பொழிவு வந்து அதிகமாக இருக்கும், கனமழையாக கொட்டி தீர்க்கும். அடுத்து வரக்கூடிய வாரங்களில் காலை முதல் மாலை வரைக்கும் மிதமான மழையாக நீலகிரியில இருக்கும். சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஆனால் இரவு நேரங்களில் மட்டும் கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இல்லை, ஆனால் கனமழை மட்டும் நீலகிரியில கண்டிப்பாக இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டங்களில் விட்டு விட்டு நமக்கு மழை பெய்யும். கணவாய் பகுதிகள் தினந்தோறும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருக்கீங்க பாருங்க. அதனால தான் நீங்கள் ஊர் பேரெல்லாம் நீங்கள் கமெண்ட்ல போடுங்க அப்படிங்கிற நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கணவாய் பகுதிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில், அதுக்கப்புறம் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, சோலையாறு, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை இருக்கு. இன்னும் பருவமழை தொடங்க நெருங்கும் பொழுது அக்டோபர் பதினெட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் அதுக்கு முன்கூட்டியே நமக்கு வந்து பருவமழையானது தீவிரமடையும். பருவமழை நெருங்க நெருங்க நமக்கு மேற்கு தொடர்ச்சியிலுமே கூட நல்ல ஒரு சிறப்பான மழையானது எதிர்பாருங்க. தேனி மற்றும் தென்காசியில பெரும்பாலும் இரவு நள்ளிரவுல மழை பொழியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா நாளுமே கனமழை இல்லைனாலுமே கூட விட்டு விட்டு நமக்கு மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். அக்டோபர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்திலிருந்து கன்னியாகுமரியில கன முதல் மிக கனமழைங்கிறது படிப்படியாக நமக்கு மழை தீவிரமும் அதிகரிக்கும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க.